யாழ்ப்பாணம் சாவகச்சேரி கோயில் குடியிருப்பு கச்சாய் வீதியை பிறப்பிடமாகவும் Canada டில் சன்ப்ரூக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவகுமார் நவரட்ணம் அவர்கள் 14/12/2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நவரட்ணம் பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற மாணிக்கலிங்கம் சகுந்தலாதேவி தம்பதிகளின் அன்பு மருமகனும், விஷ்ணுகுமாரி ஹேசினி அவர்களின் அன்பு கணவரும், சாருஜன் ஷார்பி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுபாசினி பவானி, சிவநேசன், சிவராஜன், சுவேந்தினி, சுமுதினி ஆகியோரது பாசமிகு சகோதரனும், விஷ்ணுபாலா கண்ணன், விஷ்ணுரஞ்சன் நெல்சன், கிருபேந்திரன் நிக்ஷன் ஆகியோரது பாசமிகு மைத்துனரும், விஜேந்திரன், பார்வதி, குமுதினி, பாஸ்கர ரூபன், சுமந்திரன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், காந்தரூபி ரூபி, அகல்யா ஆகியோரது அன்பு சகோதரரும், கிஷேன், சரீஜா, ஜனனி, பிரகீஷன், மித்தேஸ், யுத்திரன், மித்திரன், ஆகஷி, ஆஷிகா, பிரித்திகா ஆகியோரின் அன்பு மாமனும், ஜாக்சன், சிந்து ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், தட்சாயினி, வர்ஷாயினி ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.